யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியில் ஒரு பாடசாலை மாணவன், அதாவது ஒரு 14 வயதுடைய பாடசாலை மாணவன் தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த தொப்பி சம்பந்தமாக பேசணும்னு சொன்னாக்க உங்களுக்கு தெரியும், விஜய் வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். முல்லைத்தீவு பகுதியில் ஒரு 20 வயதுடைய ஒரு டிக்டாக் பிரபல்யம் ஒன்று தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு இதுக்கு முதல்ல இப்படி எப்பயாச்சும் ஒரு ரமலான் மாதத்தில் இந்த மாதிரி விஜய் போயிருக்கிறாரா, முஸ்லீம் மக்களோட நோன்பு துறந்திருக்கிறாரா, அல்லது நோன்பு பிடிச்சிருக்கிறாரா, அல்லது பள்ளி வாயிலுக்கு போயிருக்கிறாரா, தொழுதுருக்கிறாரா, இப்படி நிறைய கேள்விகளை இந்த தொப்பியை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 8ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. முதல் தடவையாக யாராச்சும் இந்த சேனல் பக்கம் வந்து சொன்னாக்க மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸ் வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இந்த தொப்பியை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? சரி, இந்த தொப்பியை வந்து ஒரு 2-3 நாளாக அப்படியே ட்ரெண்டிங்கில் பேத்துட்டுருக்கு. அது சம்மந்தமாக பேசலாம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைய தினம் மகளிர் தினம். நம்மளுடைய சேனல் சார்பாக இன்றைய தினம் மகளிர் தின வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்துக் கொள்வோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியில் ஒரு பாடசாலை மாணவன், அதாவது ஒரு 14 வயதுடைய பாடசாலை மாணவன் தற்கொலை செய்திருக்கின்றார். அதை பற்றி பேசணும்னு சொன்னாக்கா, வெறும் 14 வயதுடைய மாணவன் தற்கொலை செய்த அளவுக்கு என்ன விஷயம்னு எவ்வளவு மன அழுத்தத்தோடு அவர் வாழ்ந்திருப்பார்ன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். அவருடைய வாழ்ந்த சூழல் எப்படி இருந்திருக்கும், அவருடைய என்னென்ன பிரச்சனைகளாக அவருக்கு என்ன மன அழுத்தங்கள் அவர் முகம் கொடுத்திருப்பார்ன்னு தெரியலை. ஆனால் அவ்வாறான ஒரு முடிவை, தவறான முடிவை எடுத்து உயிரிழந்திருக்கிறார். மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இப்போ அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், நிறைய பிரபல்யங்கள் தற்கொலை செய்வது உங்களுக்கு தெரியும். இப்போ இன்றைய தினம் கூட இன்னும் ஒரு டிக்டாக் பிரபல்யம் ஒன்று முல்லைத்தீவு பகுதியில் ஒரு 20 வயதுடைய ஒரு டிக்டாக் பிரபல்யம் ஒன்று தற்கொலை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு யுவதி ஒன்று, அவங்களுக்கு 20 வயது. அவங்களுமே ஒரு குடும்ப தகராறு காரணமாக தற்கொலை செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இப்படி நிறைய பேர் தற்கொலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாங்க. என்ன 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 பிரச்சனைகள், அது ஒவ்வொருத்தருக்குடைய சூழல்கள். சரி, அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக கவலைக்கு உரிய விஷயங்களாக காணப்படுகின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த தொப்பி சம்பந்தமாக பேசணும்னு சொன்னாக்கா உங்களுக்கு தெரியும், விஜய் வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். முஸ்லீம் மக்களுடன் இணைந்து ஒரு முஸ்லிமை போன்றவே, அதாவது நோன்பும் பிடிச்சிருக்கிறார், நோன்பு நோற்றிருக்கிறார், பள்ளிக்கு சென்றிருக்கிறார், இறைவனை வணங்கியிருக்கிறார், இப்படி எல்லாமே சரியான முறையில் பண்ணியிருக்கிறார். ஆனால் நிறைய நிறைய கேள்விகளை மக்கள் எழுப்பி கொண்டிருக்கிறாங்க, நிறைய நிறைய ஊடகவியலாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இது அரசியலுக்காகவா இப்படி செஞ்சார்? இதுக்கு முதல்ல இப்படி எப்பயாச்சும் ஒரு ரமலான் மாதத்தில் இந்த மாதிரி விஜய் போயிருக்கிறாரா? முஸ்லீம் மக்களோட நோன்பு துறந்திருக்கிறாரா? அல்லது நோன்பு பிடிச்சிருக்கிறாரா? அல்லது பள்ளி வாயிலுக்கு போயிருக்கிறாரா? தொழுதிருக்கிறாரா? இப்படி நிறைய கேள்விகளை ஊடகவியலாளர்கள் முன் வச்சு வராங்க. அல்லது இது அரசியலுக்காக மட்டும் இப்படி ஒரு பண்ணியிருக்கிறாரான்னு கேட்டால் நிறைய நிறைய கேள்விகள் வருகின்றதுன்னு சொல்ல வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லலாம். இன்றைக்கு நம்ம ஒரு வேறு ஒரு மதத்தில் உள்ள ஒரு விஷயத்தை நாம் பின்பற்ற நினைக்கணும்னு சொன்னாக்கா அது அவனுடைய நாட்டம், இறைவனுடைய நாட்டம் மட்டும்தான் சொல்ல முடியும். அவருடைய உள்ளத்தில் என்ன நோக்கங்கள் இருந்தாலும் அதனை செயல்படுத்துவது இறைவன். நிச்சயமாக நாம் என்னத்தை நினைச்சாலும் நாம் ஒரு விஷயத்தை பண்ணுறோம்னு சொன்னாக்கா அதுக்கு முழு காரணம் இறைவனாகத்தான் இருக்கும். இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் அவர் நோன்பு நோற்றிக்கவும் முடியாது, பள்ளிக்கு போயிருக்கவும் முடியாது, தொழுதிருக்கவும் முடியாது என்றுதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக காணப்படுகின்றது. இன்றைய தினம் ஒரு சில செய்திகள் உங்களை சந்திச்சிருந்தேன். பெருசாக இந்த வீடியோ எடுக்க விரும்பலை. என்ன பண்ணுறது, இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறப் போகிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.